ஒரே ஒரு வெண்டை செடியை வைக்கிறோம், அது தொடர்ந்து மூணு வருஷம் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே, அதுவும் கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? அந்த மாதிரி ஒரு நாட்டு ரக வெண்டை ரகத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாட்டு ரக வெண்டை, மரவெண்டை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். இது பெயருக்கு ஏற்ற மாதிரி மரம் மாதிரி வளர்ந்து ரொம்ப அதிக காய்களை கொடுக்கக்கூடியதுங்க. அதிக காய்கள் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு காயாவது ஒரு செடியில் வந்து காய்க்கக்கூடியது, கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியதுங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து அடியிலிருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் வளரக்கூடிய ஒரு ரகங்க. நம்ம ஒரு முறை வச்சிட்டோம் அப்படின்னாக்கா மூணு வருஷம் வரைக்கும் நமக்கு தொடர்ந்து காய்கள் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு முறை காய்க்கும், திருப்பி ஓய்வு எடுத்துட்டு திருப்பி வந்துட்டு காய்க்கும். அதாவது இது காய்ச்சி முடித்த உடனே நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா திருப்பியும் துளிர்கள் வந்து காய்க்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கிளையில் பொதுவாக மற்ற ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணுவில் ஒன்று தான் காய்க்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு கிளையிலேயே மூணுலேருந்து ஒரு அஞ்சு காய்களாவது காய்க்கும் அப்படின்னா பார்த்துக்குங்க. ஆனால் இதில் ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் ஒரு காய் பறிக்கணும், சாயந்தரம் ஒரு காய் பறிக்கணும். ஏன் அப்படின்னா சீக்கிரமாக வந்து முத்தக்கூடிய ஒரு ரகம். அதனால் உடனே உடனே நம்ம காய்களை பறிச்சிட்டோம் அப்படின்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு நமக்கு காய்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அதுவும் ஒரு டேஸ்டான ரகங்க இது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஆடிப்பட்டத்தில் மட்டும்தான் நம்ம வைக்கணும். மற்ற பட்டத்தில் வச்சிங்கனாக்கா அது பாட்டு வளர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும், காய்கள் வந்து காய்க்காது. அப்போது நம்ம ஆடிப்பட்டத்தில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அது செப்டம்பர் நவம்பர்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த டைம் குளிர்காலம் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் காய்க்கக்கூடியது. இதோடைய இலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமாக இருக்கும். ஒரு இலையை வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி பெருசாக இருக்கும் இலைகள்லாம். இது மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். நான் வந்து மாடி தோட்டத்தில் தான் வச்சிருக்கேன். இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கேன். நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்கணும் அப்படின்னாக்கா எயிட்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடி மட்டும் வைங்க. இந்த ஒரு செடியை நீங்கள் வச்சிட்டீங்கனாக்கா தொடர்ந்து உங்களுக்கு வந்து வெண்டைக்காய்கள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். மற்றபடி அதை மற்ற வெண்டைகளை வளர்க்குற மாதிரி தான் இதுவும் வந்து பராமரிப்பு. பெருசாக ஒன்றும் பராமரிப்புலாம் இல்லை. பராமரிப்புன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. சாரூஞ்சம் பூச்சிகள் வருது, மாவு பூச்சிகள் தொல்லை இருக்குது, அஸ்வினி பூச்சிகள் இதுதான் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நோய் தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மஞ்சள் முரணை நோயின்னு வரும்னு பார்த்தீங்களா, அந்த வைரஸ் நோய் அது வந்து வருது. ஆனால் அந்த நோயையும் தாங்கி இது வந்து வளருது. அதுதான் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே வந்துட்டு அதிகமாக இருக்குது. இப்போ காய்ச்சி முடிச்சிருச்சு. இது பாருங்கள், அந்த கணுக்களில் திருப்பியும் துளிர்கள் வந்து திருப்பியும் வந்து காய்கள் வருது பார்த்தீங்க. இப்போ இது அடிப்பாகம், அந்த செடியோடைய அடிப்பாகம், அதுலேயும் வந்துட்டு துளிர்கள் வருது பாருங்கள். ஒரு முறை காய்ச்சிருச்சு அப்படின்னா மேலே நம்ம கட் பண்ணி விட்டுடணும். திருப்பியும் வந்துட்டு இது துளிர் வந்து காய் காய்க்கும்.
இதோடைய கிளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி எடுத்து திருப்பி நட்டால் கூட அதிலிருந்து துளிர் விட்டு இது வந்து திருப்பி வந்து காய் காய்க்கும். மற்ற வெண்டைகள்லாம் வரவே வராது. ஆனால் இது வந்துட்டு கட் பண்ணி வச்சாலும் திருப்பியும் துளிர் வந்து காய் காய்க்கும். இந்த வெண்டையை பார்த்தீங்கன்னாக்கா ஊசி வெண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் ஷேப் தான் இருக்கும். இது பூக்கள் வரும்போதே பின்னாடி ஒரு பஞ்சு மாதிரி ஒன்று வரும். அதை பார்த்தாலே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த சைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பெரிய மரவெண்டைக்கு தகுந்த மாதிரி மரம் மாதிரி தான் இருக்குது. ஹைட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு அடி கிட்ட வளரக்கூடியது. கீழே வச்சிங்க அப்படின்னாக்கா அது பாட்டு தொடர்ந்து காய்கள் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இந்த நாட்டு ரக வெண்டை கண்டிப்பாக மக்கள் எல்லாருக்கிட்டையுமே போய் சேரணும். அதுவும் ஒரு வெண்டை செடியை வச்சா தொடர்ந்து நமக்கு காய்கள் கிடைக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் இந்த வெண்டை செடியிலேருந்து விதைகள் விட்டு விதைகள் வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த விதைகளை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஆல்ரெடி விதைகள் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறைய மக்களுக்கு போய் சேருது. கண்டிப்பாக எல்லாருமே ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த விதைகளையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இது கூட ரெண்டு மூணு விதைகள் சேர்த்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது எப்போன்றதை விரைவில் அறிவிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே விதைகள் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.